வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. வாணியம்பாடி அனைத்து விஸ்வகர்மா சமுதாயம் சார்பாகவும் ஆவணி அவிட்ட பூணூல் விழாவானது கடந்த ஆடி மாதம் 24ஆம் தேதி 9/8/2025 சனிக்கிழமை அன்று அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் திருக்கோயில் பெரியபேட்டையில் காலை 6 மணி முதல் 9:30 மணி வரை பூணூல் அணியும் விழாவானது நடைபெற்றது.
भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्सुवः तत्सवितुर्वरेण्यभर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्सुवः शान्तये। ஓம் பிராணாயம்யா ஓம் भूः ஓம் भुवः ஓம் शिवः ஓம் தவः ஓம் जनः ஓம் தபः ஓம் ஓம் சத்யம் ஓம் சஸ்வதிரண்யவர்கோ தேவஸ்ய தீமகி धियो यो न பிரச்சோதயாத்.
இந்த விழாவினை அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை வாணியம்பாடி கிளை மற்றும் வாணியம்பாடி பொன்வெள்ளி நகைத்தொழிலாளர் சங்கம் இணைந்து ஆவணி அவிட்ட பூணூல் விழாவானது நடத்தப்பட்டது.
ஓ ஜோஜபுரோஸ்வஜோ பிரம்மா பூர்வஸ்தோः அஸ்யாஹாம் நமோ பாக்த சமஸ்தே துர்பாரா பரமேஸ்வரி பரமேஸ்வர அக்னேः விஸ்வகர்மா பிரதாசித்தேஸ்தோ மனோமாயா துவஷ்டா விஸ்வன்யாசாதः சனாதன அகபூஷண புனர்ணஸ்ய சுவர்ணஸ்யாः பஞ்சரிசிஸ்ய கோத்ரோ பவஸ்யாவேதாம் விஸ்வபிராமண தேவதாம் சுபே சிவபணே முகூர்த்தே அத்யவ்ரணः ஸ்வேதவராகல்பே வைவஸ்வதந்திரே அஷ்டாவிंशதமே கலியுகே ஜாம்பத்வீபே பாரதவர்ஷே பார்த்திகண்டமேரோः दक्षिणायने वर्तमानेनः प्रभावतीः षष्ठी नाम संवत्सराणां भगवान् विश्वावसो नाम संवत्सराणमध्ये कर्कटमासेनः शुक्लपक्षेणः पूर्णम्याः घोरनक्षत्रस्यां शुभयोगे शुभकरणे एवं गुणे सकलशुभसुष्टायामस्यां सुमतीकोत्सवासयुतस्य सर्वादिः शिरवाससुष्टायाम् अखिलास्वन्यदासवन्यादे विश्वब्राह्मणस्वदाः यज्ञोपीतान पुरुस्वदां अविष्टं नक्षत्रस्वदाः विश्वदायाः यज्ञोपीतं धारणमुहूर्तो सुमुहूर्तो व्रणस्तो नरगन्तो।
இந்த விழாவின் வாணியம்பாடி பொன்வெள்ளி தொழிலாளர் சங்கம் ஆர். ராஜேந்திரன் ஆச்சாரி தலைவர், எஸ். கார்த்தி ஆச்சாரி துணைத் தலைவர் மற்றும் டி. அன்பரசன் ஆச்சாரி செயலாளர், எஸ். பிரகாசம் ஆச்சாரி பொருளாளர், எம். பிரபுகுமார் ஆச்சாரி துணைச் செயலாளர், என். ஞானமணி ஆச்சாரி துணைச் செயலாளர் மற்றும் அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் வாணியம்பாடி கிளை சிறப்பு அழைப்பாளராக ஏ. குமாராச்சாரி அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை தேசிய தலைவர் செஞ்சி மற்றும் லிங்கமுத்து ஆச்சாரி அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் மற்றும் பி. ராஜ்குமார் ஆச்சாரி மாநில பொதுச்செயலாளர் தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன சங்கம் ஆகியவர்கள் சிறப்பு அழைப்பாளராக இந்த விழாவில் அழைக்கப்பட்டிருந்தனர். மேலும் இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. என்றும் உங்களோடு த. மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam YouTube channel, Dindigul மாவட்டம். நமது Viswakarma Inam யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு மற்றும் நம் சமுதாய சார்ந்த உறவுகளுக்கு தெரியப்படுத்தி லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள அறிவுறுத்துங்கள்.
ஓம் அச்சாரிரः அர்க்யம் தத்வா கீழே விடுங்க, கொஞ்சம் தண்ணி எடுத்து கீழே விடுங்க பூமி.
நன்றி உறவுகளே.
ஆசமன்யாः தே மூணு தடவை ஓம் விஸ்வகர்மனே ஸ்வாஹா, ஓம் சனாதனாய ஸ்வாஹா, ஓம் அயாய ஸ்வாஹா, ஓம் ஜகத்குரு விஸ்வகர்மா பரபிரம்மனே நமோ நமஹ. ஒரு முடி எடுத்துக்கோங்க. ஒரு முடி எடுத்து வலது கை மேல இடது கை கீழே.
ஆமா, ஒரு முடி தனியா இருக்குது, எடுக்கலையா நீ? அந்த முடியோட அப்படியே எதுவும் பண்ணாத, அப்படியே ஒரே ஒரு கரெக்டாக பண்ணணும் இந்த மாதிரி.
யஜ்ஞோபீதம் பரமம் பவித்ரேதம் பிரஜாபதே யஸ்ஸகிதம் புருஷான் ஆயுஷ்யமர்யம் பிரதமந்த சுப்ரம் யஜ்ஞோபீதம் பலமஸ்து சேதः யஜ்ஞோபீத முகூர்த்தோ முகூர்த்தோ பிரகந்தோ நிர்கந்தோ போட்டுங்க. யக்னோபேதம் தாரயாமி. மறுபடியும் அர்க்யம் தத்வா அபபூதரஸ்ய ஆசமன்யாஹ தே. ஓம் விஸ்வகர்மணே ஸ்வாஹா. ஓம் சனாதனாய ஸ்வாஹா. ஓம் அயாய ஸ்வாஹா. ஓம் ஜகத்குரு விஸ்வகர்மா பரபிரம்மணே நமோ நமஹ. ரெண்டுத்தையும் எடுத்துங்க. ஓம் யக்னோபேதம் யக்னோபேதம் அப்படியே ரெண்டுத்தையும் சேர்த்துக்க.
அதே மாதிரி வலது கை மேலே, இடது கை கீழே, ரெண்டு முடி சேர்த்து
ரெண்டுத்தையும் சேர்த்துன்னு
ஆ
வலது கை மேலே.
அப்படியே கை இப்படி வலது கை எடுத்து மேலே, இடது கை கீழே இப்படி பிடிச்சிக்கின்னு
இப்படி இந்த 3 விரல், இப்படி 3 விரல் இப்படி பிடிக்கணும்.
அவரது கரெக்ட், அவரது இது பண்ணி விடுவா.
முடி
எடுத்துக்கோங்க. பூணூல் எடுத்துட்டு
மோளம்
இந்த முடி உக்காரல.
ஏனா போடக்கூடாதாப்பா?
சொல்லுங்க. அப்படியே நான் சொல்ற மாதிரியே சொல்லணும். ஓம் யக்னோபேதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யஸ் சகிதம் புருஷாத் ஆயுஷ்யமர்யம் பிரஜமஞ்ச சுப்ரம் யக்னோபேதம் பலமஸ்து தேஜஹ யக்னோபேத முகூர்த்தோ முகூர்த்தோ மிருகந்தோ நிர்கந்தோ. மறுபடியும் ஆசமன்யாத். மறுபடியும் ஆசமன்யம் பண்ணுங்க. ஆசமன்யாத் அர்யம் தத்வா ஓம் விஸ்வகர்மணே ஸ்வாஹா, சனாதனாய ஸ்வாஹா, மயாய ஸ்வாஹா, ஜகத்குரு விஸ்வகர்மா பரபிரம்மணே நமோ நமஹ. அஸ்யாம் பிம்பதந்தம் பழைய பூணூல் பிம்பதந்தம் ஜென்னஸ்தார்த்தம் ததேவே வவசிஷ்டதம் பிரம்மா விஷ்ணு சதாப்யந்தம் ஜபோ வேவ வசிஷ்டதம் அஸ்யாஹ யக்னோபீதம் விதர்சனம் கருஷ்யே. கைட்டு பழைய பூணூல் கைட்டிடுங்க. பழைய பூணூல் போட்டுக்கிறப்ப கைட்டிடுங்க.
கழட்டிட்டான்.
கீழே வச்சுட்டு அஸ்ரா தேவத வாப்பியந்தோ ஹதீதரஸ்வ பிரமேததே. தண்ணி தெளிங்க அது மேல. ஜலம் சம்பிரோக்ஷஸ்வர்யா பூர்ணசபவாப்யோஹோ பவன்னு பிருஷ்டாபயாமே அனுகிரகதேதரஸ்வ பிரமேத ததா ஆத்மவன்யோ ஹதீதரஸ்யா.
சுத்தி சுத்தி கீழே வச்சுட்டு தண்ணி தெளி.
தவளை எடு, தவளை எடு, முதல்ல தவளை எடு.
நல்லா இருக்கா? அவனுக்கு
காதுல மாட்டுது எடு.
அவனுக்கு பாட்டு விட்டுரு, அவ்வளோதான்.
அஸ்திரே தேவதா மனோஹரியாக பிராணகதீதரஸ்வந்தோ அத்யதாக காயத்ரி தேவி சிரசாஸ்வராமி. இந்த 3 முடியை ஒன்னா வச்சுட்டு காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. 5 தடவை இல்லை 9 தடவை இல்லை 11 தடவை ஏதாவது ஒரு காயத்ரி மந்திரம் சொல்லணும். ஓம் பூர்வசுபஹ சஸ்ஸவதரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்வஸ்வஹ. தஸ்ஸவதரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்வஸ்வஹ. தஸ்ஸவதரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்வஸ்வஹ. தஸ்ஸவதரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்வஸ்வஹ. தஸ்ஸவதரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்வஸ்வஹ. தஸ்ஸவதரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்வஸ்வஹ. தஸ்ஸவதரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்வஸ்வஹ. தஸ்ஸவதரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்வஸ்வஹ.